அடுத்தது வந்து ஜனாசாவை குளிப்பாட்டி கவன் கவன்டு போட்டிருக்கிறாங்க. அது கவன்டு தான் நம்ம ஆளுக்கு இப்போ யூஸ் பண்ணுறாங்க. கவன் இல்லை, கஃபன், கேஏஎஃப்இஏஎன் கஃபன். அப்போ ஜனாசாவை குளிப்பாட்டி கஃபன்னா அந்த இறந்தவருக்கு போர்த்துக்கிற ஒரு ஆடை. ஜனாசாவை குளிப்பாட்டி கஃபன் இடும்போது சந்தனம் சூடம் போன்றவர்களை கலந்து மூட்டுக்கு மூட்டு வைத்து கஃபன் இடுகிறார்கள். மற்றும் கடல் தண்ணீர் ஜம்ஜம் நீரால் இறுதியில் குளிப்பாட்டுகிறார்கள். சுருமா இடுகிறார்கள், சுருமா அப்படி my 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 திட்டுகிறார்கள். இதெல்லாம் சரியா? இதன் முறைகளை நாம் சொன்னாலும் நீங்கள் நஜாத் என்று கூறுகிறார்கள். அப்போது என்ன செய்ய வேண்டும்? ஜெய்புன் நிசா, தஞ்சை மாவட்டம் உடையநாடு, உடையநாடுங்கிற ஊரில் இருந்து ஜெய்புன் நிசாங்கிறவங்க கேட்குறாங்க கஃபன் இடுவது சம்பந்தமாக. பொதுவாக ஜமா நம்ம ஜமாத்திலேயா இருந்தாலும் சரி, வேறு ஜமாத்திலேயா இருந்தாலும் சரி, ஜனாசாவை குளிப்பாட்டுறதுக்குன்னு ஒரு கிளாஸெல்லாம் நடத்துவாங்க. நடத்தும்போது என்னென்னமோ நிறையெல்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாம் நடைமுறையில் உள்ள விஷயங்கள் தானே தவிர மார்க்க ரீதியான விஷயங்கள் கிடையாது. ஜனாசா குளிப்பாட்டுறதுக்குன்னு வந்து அது மாதிரியான ஒரு இதெல்லாம் கிடையாது, அதுக்குன்னு ஒரு முறையே கிடையாது. இதை வந்து மரணத்திற்கு பின் என்கிற அந்த தொடர் உரையில் நம்ம விளக்கி இருக்கிறோம். அதுக்கு பிறகு அதை மார்க்க இது மாதிரியே தான் ஜனாசா குளிப்பாட்டு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். அது தனியாக இருக்கட்டும். ஜனாசாவை பொறுத்த வரைக்கும் ஒரு இறந்தவருக்கு நம்ம செய்ய வேண்டிய குளிப்பாட்டி அந்த கஃன் அணிகிற சட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இதா கஃன் அகதக்கும் அகாஹு அகதுக்கும் அகாஹு, உங்களில் யாராவது தன்னுடைய தோழருக்கு சகோதரருக்கு கஃன் இடுவதாக இருந்தால் ஃபல் யுஹுசின் கஃபனஹு, அவருடைய கஃபனை வந்து அழகுற செய்யட்டும், நல்ல அழகான முறையில் போடுங்க. அப்போ கஃபன்கிறது கண்ணா பின்னாண்டு இல்லாமல் ஒரு நல்ல முறையில், ஒரு உடம்பெல்லாம் மறைக்கிற வகையில் ஒரு பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி பண்ணுங்கன்னு ஒரு பொது சட்டம் இருக்குது. அந்த அடிப்படையில் கஃன் துணி வந்து ஒரு அழகான முறையில் என்ன செய்யணும், அமைக்கப்பட்டு இருக்கணும் என்பது ஒரு விஷயம் ஹதீஸில் கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து அந்த கஃபனுக்கு வந்து வெள்ளை ஆடை யூஸ் பண்ணுறதுன்னு எது இப்போ நான் சொல்கிறேனோ இதை தவிர பாக்கி எல்லாமே நம்முடைய வழக்கம் தானே தவிர அது சட்டம் கிடையாது. கழுவுறதுக்கு அவங்க வச்சிருக்கிற வழக்கத்தில் தான் செய்கிறாங்களே தவிர அது சுண்ணத்தோ அப்படி செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. இது மட்டும்தான் மார்க்கத்தில் உள்ளது. எது அழகாக இருக்கணுங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து உங்களுடைய ஆடைகளில் சிறந்தது வந்து வெள்ளை ஆடை தான். நீங்கள் வந்து கஃபினு ஃபிஹா மூத்தாக்கும், அந்த வெண்மையான ஆடையில் இறந்தவர் கஃன் போடுங்கள். வெள்ளை ஆடையில் என்ன செய்யலாம், கஃன் போடுற வெள்ளையான இப்போ நான் நடைமுறையில் தான் போடுறாங்க, வெள்ளை ஆடையை தான் போடுறாங்க. இது திருமதியில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து அதாவது கஃபனுக்கு வந்து புது ஆடையை தான் போடணுங்கிற எந்த சட்டமும் கிடையாது. கஃபன் என்பது வந்து அவர் ஏற்கனவே அணிந்திருந்த அணிந்திருந்த ஆடையவே கஃபனாக போடலாம். அது இருக்கிறது நல்லது எடுத்து போட வேண்டியதுதான். ஒரு சட்டையை கூட கஃபனாக போடலாம். ஒரு ஆள் பயன்படுத்தின சட்டையை கூட இன்னொரு ஆள் கஃபனாக போடலாம். கஃபனுங்கிறதுனா புது ஃப்ரெஷ்ஷு துணியை தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து ஒரு துணியாகத்தான் இருக்கணும்னு கிடையாது. ஒரு சட்டையை கூட கஃபனாக போட்டு வைக்கலாம்ங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கிறது. எப்படி ஆதாரம் இருக்குன்னு கேட்டால், புகாரில் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸில் அப்துல்லா இப்னு உபை என்பவர் வந்து இறந்துடுறான். அப்துல்லா இப்னு உபைங்கிறது முனாஃபிக்குடைய தலைவன், ஆனால் வெளிப்படையாக முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன். அவன் இறந்தவன் அவனுடைய மகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து உண்மையான முஸ்லீமாக இருக்கிறார். அவர் நபிகிட்ட வந்து என்ன கேட்குறாருன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, ஆழ்த்தினி கமீசக்க, உங்களுடைய சட்டை எனக்கு தாங்க, உ கஃபினு ஃபீஹி, அந்த சட்டையில் வந்து நான் அவரை கஃன் போடுறேன், ஓ சல்லி அலைஹி, நீங்கள் வந்து அவருக்கு தொழுகை நடத்துங்க அப்படின்னு மகங்காரர் வந்து ரசூல்லாட்ட கேட்குறார். அதாவது உங்களோட நான் அவர் கஃன் போடுறதுக்கு, இறந்த கூட நான் அடக்கம் செய்வதற்கு போடக்கூடிய ஆடை உங்கள் சட்டையாக இருக்கட்டும், நீங்கள் போட்ட சட்டையை தாங்கன்னு கேட்குறார். ஃபாத்தாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமீசஹு, அவருக்கு ரசூல்லா தன்னுடைய சட்டையை கொடுத்தார்கள். அப்போ என்னன்ற ரசூல்லா போட்டிருக்கிற சட்டையவே இறந்தவருக்கு கஃபனா தாங்கன்னு கேட்குறாங்க. ரசூல்லா அந்த சட்டையை கொடுக்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு தைக்கப்பட்ட ஆடையை கூட கஃபனாக போடலாம். ஒருவர் பயன்படுத்தின சட்டையை கூட என்ன செய்யலாம், ஒருத்தர் கஃபனாக போடலாம் என்பது அதுலேருந்து விளங்குகிறது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் போது என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லா வர்றாங்க. வந்து என்ன செய்கிறாங்கன்னா, யகசில் நகா சலாசன், ஒரு மூன்று முறை உங்களை கழுவுங்க. குளிப்பாற்ற எத்தனை தடவை? மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவணும். சும்மா அண்டா அண்டாவாக தண்ணி ஊற்றி கழுவ வேண்டியதில்லை. அவ் ஹம்சன், அவர் ஒரு ஐந்து தடவை தண்ணி ஊற்றி கழுவுங்க. அவ அக்ஷரம் என்னது ஆளிக்க இன்றாய் துண்ணது ஆளிக்க, நீங்கள் விரும்பினா இதோட கொஞ்சம் அதிகமாக ஆக்கிருங்க, நம்ம சாய்ஸ். குளிப்பாட்டுவதற்கு தண்ணி யூஸ் பண்ணுறது வந்து மூணு அஞ்சு. நீங்கள் விரும்பினா இன்னும் கொஞ்சம் நாலு தடவை கூட கூட ஊற்றுமென்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்ந்து செஞ்சுக்கிறங்க. செஞ்சுட்டு பி மாயின் வசிதிரின், தண்ணீரை கொண்டும் இழந்த இலை, இழந்த இலையை போட்டு போட்ட தண்ணீர், இழந்த இலைக்கு ஏதோ அந்த கிருமி நாசினி மாதிரி அது இருந்திருக்குமோ நம்ம தெரியலை அந்த காலத்தில். அப்போ இழந்த இலை கலந்த தண்ணீரை கொண்டு அவங்கள என்ன செய்யுங்க, குளிப்பாட்டுங்க. ஒஜால்ன ஃபில் ஆகிரத்தி காஃபூரன், கடைசியில் கற்பூரத்தை அதில் சேர்த்துக்கிறங்க. கடைசியாக கழுவும் மூணு தடவை தண்ணி ஊற்றிட்டு நாலாவது தடவை தண்ணி ஊற்றும் போது கடைசி எது கடைசியோ அப்போ என்ன செய்யுங்கன்னு கேட்டால் கற்பூ கற்பூரத்தை அதில் சேர்த்துக்கிறங்க.
காஃபூர்னா கற்பூரம், கற்பூரத்தை சேர்த்துக்கிறங்க. சேர்த்து முடித்த உடனே ஃபைதா ஃபரகுத்துன்னா ஃபாதின்னி, குளிப்பாட்டி முடித்த உடனே என்கிட்ட வந்து சொல்லுங்க சொன்னார்கள். அவங்க வந்து சொன்ன உடனே என்ன செஞ்சாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வேட்டியை கொடுத்து இதை கஃனாக போடுங்கன்னாங்க. அவங்க அணிந்திருந்த வேட்டி தான் கஃன், மகளுக்கு கஃனாக அவங்க அணிந்திருந்த வே வேட்டியை கொடுத்தார்கள். அந்த வேட்டியை வந்து அஷேர்னஹா ஐயாஹூ, இந்த வேட்டியை ஒரு கஃனாக போத்துங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூல்லா அணிந்த சட்டையை ஓரளவு கஃனாக கொடுக்குறாங்க, ரசூல்லா அணிந்த வேட்டியே கஃனாக கொடுக்குறாங்க. அதனால வேட்டியாக இருக்கலாம், சட்டையாக இருக்கலாம், தைச்சதாக இருக்கலாம், தைக்காததாக இருக்கலாம், பழசாக இருக்கலாம், யூஸ் பண்ணதாக இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. மறைக்க நல்லபடியாக ம அழகான முறையில் கஃன் போடுவது என்பதற்கு அர்த்தம் என்ன, மறைக்கிறது. அப்போ இந்த விஷயங்களில் அவங்கள நெத்தியில் குங்குமம் வைங்க, நெத்தியில் கொண்டு க க கற்பூரத்தை வைங்க, அதை வந்து ஜம்சம் தண்ணி ஊற்றுங்க என்றெல்லாம் அங்கே என்ன செய்யலை, சொல்லப்படவே இல்லை. இவ்வளவுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து இவங்க செய்கிற இந்த எல்லா செயல்களுமே இவங்களாக உண்டாகி கொண்டதானே தவிர மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. முட்டுக்கால் முட்டுக்காலுக்கு முட்டுக்கால் வைக்கணுங்கிறது, அந்த சஜிதாவுடைய இடங்களுக்குன்னு சிலதை கொண்டு போய் வைப்பாங்க, இதெல்லாம் வந்துக்கிட்டு கிடையாது. மஞ்சளை வைப்பாங்க, குங்குமத்தை கொண்டு போய் வைப்பாங்க, என்னத்தையும் கொண்டு வைக்கிறாங்க. இதெல்லாம் வைக்க சொல்லி மார்க்கத்தை சொல்லவே இல்லை. குளிப்பாட்டும் போது கடைசியாக கற்பூரம் சேர்த்துக்கிற சொல்லி இருக்கிறது. கற்பூரத்தை கலந்தால் என்ன செய்யும், அது கிருமி நாசினி, கற்பூரத்தில் ஒரு வாடை வரும்ல, அது கொஞ்சம் கிருமி நாசினியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் அதை ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக உள்ள தகவல் தான். அதனால் கஃன் இடும் பொழுது நீங்கள் சொல்ல ஜம்ஜம் தண்ணி ஊற்றணும்னு கிடையாது. எந்த ஒரு இறந்தவருடைய உடலையாவது ஜம்ஜம் தண்ணியை ஊற்றி கழுவுனாங்கன்னு ஒரு ஆதாரம் கிடையாது. ஆனால் அவங்க ஜம்ஜம் தண்ணியை ஊற்றி கழுவ சொன்னாங்கன்னு வரல. இப்போ ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கு ஜம்ஜம் தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது, கடல் தண்ணி ஊசணுங்க ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த தண்ணியில் இழந்த இலையை போட்டு கழுவணும்னு இருக்குது ஒன்று. கடைசியாக கழுவுற தண்ணியில் கற்பூரத்தை கலந்துக்கிறங்க. கற்பூரம் இந்த காஃபூருங்கிறத பவுடர் பண்ணி தூளாக்கி அப்படியே தடவி விட்டால் தண்ணியிலலாம் கலந்துரும். அந்த தண்ணி ஊற்றி கழுவுனா என்ன செய்யும், அந்த ஈலாம் மொக்காமல் இருக்கும். நமக்கு நடைமுறையில் அது பெரிய நன்மையை பார்க்கலாம். அது அந்த மாதிரி செய்ய அவ்வளவுதான் இருக்கே தவிர அதில் வந்துக்கிட்டு என்னென்னமோ பல விஷயங்கள்லாம் செய்கிறாங்க குளிப்பாட்டும் பொழுது. இது எல்லாமே இவங்களாக உண்டாக்கி கொண்ட ஒரு வழிமுறை தானே தவிர மார்க்க ரீதியாக உள்ள விஷயம் கிடையாது. அதை விளைவிக்கணும்.